ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் இன்றைக்கி பொங்கல் கோலம். அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்குகின்ற பொங்கலை போல் கனி இனிப்பு போல் நல்லபடியாக ஹாப்பியாக சந்தோஷமாக கொண்டாடுங்க. வீட்டெல்லாம் தொடச்சி விட்டா அடுப்புக்கு கோலம் போட்டாச்சு, சாமி ரூமுக்கும் கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொல்லை வாசல் கீழே வந்து கோலப்பொடியால் கோலம் போட்டு மேலே அரிசி மாவில் கோலம் போட்டுட்டேன். ஆனால் அந்த பொங்கல் வந்தாலே சந்தோஷம் ஒரு பக்கம், வேலை அதுக்கு மேலே ஒரு பக்கம். பொதுவாக வந்து கிராமத்துலலாம் எப்படின்னா கோடு வெட்டி தான் பொங்க வைப்பாங்க. அம்மா வீட்டு சைடெல்லாம் எங்கள் வீட்டிலலாம் சிலிண்டரில் தான் வைப்போம். இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. ஆனால் எங்கள் மாமியார் வீட்டு சைடெலாம் வந்துட்டு கோடு வெட்டி தான் வாசலில் பொங்க வைப்போம். உண்மையாகவே ரொம்ப சந்தோஷம், சூப்பராக இருக்கும். நாங்கள் போன இயரே தலை பொங்கல் இப்படி தான் கொண்டாடினோம். அப்போ முகி பிறந்துட்டாங்க, அப்போ விவரம் தெரில. ஓ ஃபிஃப்டீன் டேஸ் ஆச்சு. இப்போ வந்து ஒரு வயசு ஆயிடுச்சா, அதனால் அவங்க எல்லாத்தையும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ரெண்டு பொங்கல் வச்சோம், ஒன்று வெண்பொங்கல், இன்னொன்று சக்கரை பொங்கல். ஃபஸ்ட்டு வந்து பொங்குனது வந்து வெண்பொங்கல் தான். அதுக்கப்புறம் தான் சக்கரை சக்கரை பொங்கல் பொங்குனுச்சு. கரும்பெல்லாம் வச்சு முன்னாடி அந்த படையலுக்கு எல்லாமே எடுத்து வச்சு ரெண்டு பிள்ளையாரை நட்டு வச்சு குத்து விளக்கு மஞ்சள் கொத்து எல்லாமே வச்சுட்டோம். அரிசியை போட்டாங்க. முகியை வந்து அரிசியை போட சொன்னோம். ஆனால் அவங்க கொஞ்சம் பயந்துட்டாங்க, அதனால் வந்துட்டு எடுத்துட்டோம். ஃபஸ்ட்டு வெண்பொங்கல் பொங்குனுச்சு சூப்பராக. அடுத்து வந்து சக்கரை பொங்கல் பொங்குனுச்சு. ஆனால் காற்று தான் அடுப்பை எரியவே விடலை, சரியான காற்று. ஏன்னா அந்த
பொங்குதே பொங்கல், பொங்குதே பொங்கல்.
ஆனால் நாங்கள் எப்படி வைப்போம்னா, பானை வந்து பொங்கல் வைக்கும்போதே வந்து மஞ்சள் கொத்தை கட்டி தான் வைப்போம். ஆனால் இங்கே எங்கள் மாமியார் மாமனார் வீட்டு சைடில் என்ன அப்படின்னா, பொங்கல் நல்லா வெந்த பிறகு இறக்கும்போது தான் வந்துட்டு மஞ்சள் கொத்தை கட்டி அதனால தான் தூ அதில் தான் தூக்கி வைக்கணும். நல்லா இருந்துச்சு இதுவுமே. அடுத்து சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கலை பார்க்கும்போதே டெம்ட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்து சக்கரை பொங்கல் நல்லபடியாக வச்சு இறக்கி வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எல்லோரும் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்து என்னென்னா, முக்கியமாக பொங்கல்னாலே பரங்கிக்காய் வச்சு சாமி கும்பிட்றது தான். அந்த பரங்கிக்காவை வெட்டி அந்த அடுப்புலேயே வந்துட்டு செய்யணும், விறகடுப்புலேயே. அதில் அந்த கடுகு பட்டை மிளகா வெங்காயம் போட்டு பரங்கிக்காயை வதக்கி அதை வச்சு தான் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து சாப்பிடுவோம். நெக்ஸ்ட்டு வந்து பூசாரி யார், படையல் போட போகிற பூசாரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷம் வருஷம் எங்கள் மாமா பண்ணுவாங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து ரொம்ப ஸ்பெஷலாக என்னுடைய வீட்டுக்காரர் பண்ண போகிறாங்க. இதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், பரங்கிக்காய் பண்ணிகிட்ருக்காங்க. பண்ணுறது என்னுடைய அத்தை. ஸோ அவங்க பண்ணிக்கிட்டுருக்காங்க, நான் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், என்னோடய வீடியோ வீட்டுக்காரர் தான் வந்துட்டு படையல் போடுறாங்க. என்ன வாயில் அப்படி துண்டு கட்டியிருக்காங்க அப்படின்னு கேட்பீங்க. இது மோஸ்ட்லி கிராமத்தில் உள்ளவங்க எல்லாருக்குமே தெரியும். இப்படி துண்டை கட்டிக்கிட்டு முகத்தை கண்ணை மட்டும்தான் பார்க்கணும். பார்த்துட்டு வேஷ்டியை கட்டிக்கிட்டு தான் படையல் பண்ணுவாங்க. ஆனால் என் வீட்டுக்காரர் வேஷ்டி நிற்கலை. சூப்பராக தேங்காய் உடச்சி ரெண்டு பொங்கலையும் வச்சு பரங்கிக்காய் வச்சு வாழைப்பழம் வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். தூவக்கால் போட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, இங்கே உள்ள சாமி கும்பிட்டதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சுருவோம். ஏன்னா அப்படி தான் கும்பிடுவோம். அடுத்து சாமியை கும்பிட்டுட்டு தான் நாங்கள் பொங்கலே சாப்பிடுவோம். Thank you.